எனக்கு அன்பானவர்களே, இதோ உங்கள் அற்புதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஞானம். அதாவது என்னத்தை சம்பாதிச்சாலும் ஞானத்தை சம்பாதிக்கணும். ஞானத்தை கண்டடைகிறான், புத்தியை சம்பாதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதனால் ஞானம்னா என்ன? ஞானம் ஞானம் அப்படின்னு சொல்லும்போது ஞானம்னா என்ன? அதான் ஞானத்தை எப்படி நம்ம பெற்றுக்கொள்கிறது? ஏன்னா ஞானத்தை பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம தீர்வு காண முடியும். Jesus வின் வாழ்க்கையில் அவர் ரெண்டு விதத்தில் தீர்வுகளை எடுத்தார். ஒன்று ஞானத்தினால், இரண்டாவது தேவனுடைய வல்லமையினால். அதனால் ஞானம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஞானத்தின் அடிப்படையில் பார்க்கலாமா? அது ரொம்ப ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்கும்.
ஞானம் மிகவும் முக்கியமான காரியமாக இருக்கிறது. ரெண்டு வார்த்தைகள் அடிப்படையாய் உலகத்தில் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை, அறிவு, இன்னொன்று ஞானம். சிலர் கேட்பாங்க, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அறிவு, பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஞானம். ஞானம் என்கிற வார்த்தையை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தல, விஞ்ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்களை விஞ்ஞானி அழைக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே ஞானத்தினுடைய பொருத்தம் விஞ்ஞானிக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. ஏன்னா நிறைய விஞ்ஞானிகள் அஞ்ஞானிகளாக தான் இருக்கிறார்கள். ரொம்ப அப்படி ஆராய்ந்து ஆராய்ந்து படிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அடிப்படைகள்லேயே அவர்கள் ஆட்டம் கண்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். பெரிய விஞ்ஞானி இந்தியா நாட்டில் இருந்தார். அவரே தான் அந்த சம்பவத்தை சொன்னார். அவர் அட்டாமிக் சயின்டிஸ்ட்.
நிறைய விஷயங்களை அவர் நாட்டுக்கு செய்தார். ஆனால் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு டீ குடிக்க போனாராம். பயங்கர மழையாம். டீ கடைக்குள்ளார நுழைஞ்ச நடந்து தான் போனாராம். கையில் கொடை இருந்துச்சு, நடந்து தான் போனார். நுழையும் போது அந்த டீ கடைக்காரர் அவர் எப்பயுமே வர்றவர் தான், ரெகுலர் கஸ்டமர்னால, என்ன சார் இப்படி நனைஞ்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். பார்த்தா கொடை வந்து மடித்து இங்கே இருந்துச்சான். மழையில நனைஞ்சிட்டே போயிருந்திருக்கிறார் அப்படின்னு அவரே தன்னுடைய காரியத்தில் சொன்னார். அறிவு என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன? அறிவு என்பது அது புத்தகங்கள்ல இருந்து வருவது, படித்து வருவது, மற்றவர்கள் சொல்ல கேட்டு வருவது, அனுபவத்திலிருந்து வருவது. படித்து வர்றது, மற்றவங்க சொல்ல கேட்டு அவங்க புத்தி சொல்றதை வச்சு தெரிஞ்சுக்கிறது, அனுபவத்திலிருந்து வர்றது. ஒரு தடவை விரலை வச்சு நெருப்பு சுட்டுருச்சுன்னா அடுத்த தடவை அந்த புள்ள அந்த விரலை நெருப்பில் வைக்கிறது இல்லை, ஏன்னா அனுபவம். அது அறிவு. சரி, எத்தனை தடவை கையை விட்டாலும் வராது. அது அவங்கள பற்றி எனக்கு தெரியலை எப்படின்னு பேர் இருக்குன்னு. ஆனால் இது பொதுவாக நான் சொல்கிறது அறிவு. அப்போ அறிவு அப்படின்ற போது முழுக்க முழுக்க மனுஷீகம், மனுஷனுக்குள்ளார இருந்து உண்டாகிறது, மனுஷனிடத்திலிருந்து வர்றது. It is human. இதில் சரியான அறிவும் இருக்கு, தவறான அறிவும் இருக்கு. பயங்கரமாக யாருமே கண்டுபிடிக்க முடியாத குற்றங்கள் எல்லாம் நடக்கிறது. அப்படியெல்லாம் பயங்கர ஐடியா பண்ணியெல்லாம் திருடுறாங்க. பொதுவாக நல்ல அறிவோ கெட்ட அறிவோ மனுஷனிடத்திலிருந்து வர்றது அறிவு. ஆனால் ஞானம் என்பது மனுஷனிடத்திலிருந்து வருவதல்ல, ஞானம் என்பது தேவனிடத்திலிருந்து வருவதாகும். அல்லேலூயா. ஞானம் எங்கிருந்து வருது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. அவர் வார்த்தையிலிருந்து வருகிறது. அவருடைய தூய ஆவியானவர்னால உண்டாகிறதா இருக்கிறது. அல்லேலூயா.
Praise the Lord. அறிவுன்றது புத்தகங்கள், மற்றவங்க சொல்லி மற்ற அத அனுபவங்கள்லேருந்து வருது. அது பொதுவாக அறிவு. ஞானம் தேவனிடத்திலிருந்து வருது. நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்ப ஞானம் எங்க ஆரம்பிக்குதுன்னு வசனம் சொல்லுது? கர்த்தருக்கு பயப்படுதல்ல இருந்து. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறதை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்.
இப்ப ஞானத்தை தருகிறவர் கர்த்தர். ஞானத்தின் ஆரம்பம் கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து, வாயிலிருந்துனா அவர் வார்த்தையிலிருந்து. அல்லேலூயா. அறிவும் புத்தியும் வரும். இது எப்படின்னா, கடவுள் கொடுக்கிற ஞானம், கடவுள் கொடுக்கிற அறிவு, கடவுள் கொடுக்கிற புத்தி. The difference between human knowledge and divine wisdom. மனித அறிவுக்கும் தேவ ஞானத்துக்கும் இதுக்கே ஒரு தனி செய்தி எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு மேற்போக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் அனுமதித்தால் நாம் இதை குறித்து அடுத்த மாதத்தில் பார்க்கலாம். மனித அறிவு அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. Human knowledge is limited. எவ்வளோ பெரிய மருத்துவமாக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், மருத்துவர்களெல்லாம் படித்தவர்கள், நல்லது செய்கிறவங்க பெரும்பாலான மருத்துவர்கள். அதனால் நிறைய பேர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாங்க, நல்லது. ஆனாலும் அந்த மருத்துவத்திற்கு கூட அநேக பெரிய மருத்துவர்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமான கொஞ்ச கால அனுபவம் உள்ள மருத்துவர்களை விட மிக உயர்ந்த நிலையில் 40 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் மருத்துவராக மிகப்பெரிய உச்சகட்ட நிலையில் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறவர்களிடத்தில் அப்படி போய் சில காரியங்களை பற்றி கேட்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு பதிலே இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா மனித அறிவு வரைமுறைக்கு உட்பட்டது, எங்களால் இந்த விஷயத்தை சுகமாக்க முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தேவனுடைய ஞானம் அது அளவில்லாததாக இருக்கிறது.
அது அன்லிமிட்டடாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய ஞானம் அது அளவே இல்லாததா இருக்கு. அப்படின்னா மனுஷன் முடியாதுன்னு சொல்ற ஒரு விஷயத்தை கூட என் தேவன் அதை செய்து முடிக்க ஞானம் உள்ளவராயிருக்கிறார். மனிதன் தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்வு செய்ய என் தேவனுடைய ஞானம் போதுமானதாக இருக்கிறது. ஒருவேளை இந்த இடத்துல தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையோட நீங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பீங்கன்னா, தேவனுடைய ஞானம் அந்த பிரச்சனையை தீர்க்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பொதுவாக மனுஷனுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னா, அது போக போக ஒரு மனிதனுக்கு அவன் அறிவாளியாக ஆக அவன் வெறுமை நிலையை அடைகிறான். பெரிய ஆராய்ச்சியாளர்கள், பெரிய படிப்பாளிகள், படிப்பு நல்லதுதான், ஆராய்ச்சி நல்லதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேவன் இல்லாமல், தேவனுடைய ஞானம் இல்லாமல் மனித அறிவிலே போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவர்கள் வெறுமை நிலையை அடைகிறார்கள். எவ்வளோ படிச்சிருப்பாங்க, ஆனால் மனசுல இன்னும் திருப்தி உண்டாகவில்லை. இன்னும் இதை அடைந்து விட்டோம், இதை கண்டுபிடித்து விட்டோம் என்கிற நிறைவு வராது. ஏன்னா மனித அறிவு அது வெற்றிடத்தை உண்டாக்குகிறது. ஆனால் கர்த்தருடைய ஞானமோ ஒரு மனுஷனை நிரப்புகிறதா இருக்கிறது. தேவனுடைய ஞானத்தை ஒரு மனிதன் பெற்று தேவ ஞானத்தோடு அவன் வாழ வாழ தேவனுடைய வசனத்தில் இருந்து கடவுளுடைய ஞானம் ஒரு மனிதனுக்கு உண்டாகும் போது அவன் சமாதானம் உள்ளவனாய் இருக்கிறான், அவன் நிறைவுள்ளவனாய் இருக்கிறான். இப்போ மனித அறிவு நல்லதுதான், ஆனால் அதை விட மேலானது கர்த்தர் கொடுக்கிற ஞானமாய் இருக்கிறது. மீண்டும் அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார். இப்ப ஞானம் எங்கிருந்து வருகிறது? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இதை நாம் மனதிலே ஆழமா பதிச்சுக்கணும். ஞானத்தின் ஊற்று ஒரே ஒரு இடம்தான், அவர் தேவாதி தேவனாயிருக்கிறார், அவர் கர்த்தாதி கர்த்தனாயிருக்கிறார், அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அல்லேலூயா.
இன்னைக்கு அந்த தேவ பயம், தேவ பக்தி நமக்குள்ளே இருக்க வேண்டும். அதுதான் துவக்கமே. நம்ம ரட்சிக்கப்படுவது, தேவனுடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கார் என்று சொல்லும்போது, கர்த்தருக்கு எந்த அளவுக்கு நாம் கர்த்தர் மேல நேசம் உள்ளவர்களாய் இருக்கிறோமோ, தேவ காரியங்கள்ல ஒரு தேவ பயம் நமக்கு இருக்கும் பொழுது, அகைன் பயம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஆழமான பாசம், ஆழமான பக்தி. ஏனென்றால் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனாய் இருக்கிறார். எத்தனை முறை நாம் தவறினாலும் அத்தனை முறையும் நம்மை மன்னித்த தேவனாய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளாய் நம்மை ஏற்றுக்கொண்டவராய் இருக்கிறார். அந்த கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இன்னைக்கு தேவனுடைய காரியங்கள்ல ஆண்டவர் செய்ததை நினைச்சு அந்த தேவ பக்தி, தேவ பயம் ஒரு தேவ பிள்ளைக்கு இருக்கும் பொழுது ஞானம் அவங்க வாழ்க்கையில துவங்கிருச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு என் வாழ்க்கையில ஞானம் துவங்கி செயல்படுவதற்கு வேண்டுமென்றால் முக்கியமான காரியம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. பயத்துக்கு எதிர்மறை பயம்னா அந்த நாய்க்கு பயப்படுற மாதிரி, சிங்கத்துக்கு பயப்படுற மாதிரி, அந்த மாதிரி பயம் கிடையாது. சிலருக்கு காக்ரோச்சுக்கு பயப்படுற மாதிரி அந்த பயம் கிடையாது. பயம் என்பது பக்தி, மரியாதை. மரியாதை மிகப்பெரிய மரியாதையை குறிக்கிறது. சரி, மரியாதைக்கு அதை புரிஞ்சுக்கணும்னா மரியாதைக்கு எதிர்மறை என்ன? ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனம் பண்றவங்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை கனம் வீணப்படுத்துறவங்க, என்னை அசட்டப்படுத்துறவங்க அப்படின்னு சொல்றார். அப்ப மரியாதைக்கு எதிர்மறை அசட்டை பண்ணுதல், அப்படி சொல்லலாமா? அசட்டை பண்றது, ஒரு கண்டுக்காம விடுறது. நம்ம சாதாரணமாக சொல்லணும், கண்டுக்கிறது இல்லை, என்ன பெரிய விஷயம், நீ Bible வாசிச்சா என்ன, நீ வாசிக்காம விட்டா என்ன, நீ ஜெபம் பண்ணாம விட்டா என்ன. ஆண்டவர் பிரசன்னத்தை குறித்த ஒரு அசட்டை, ஒரு பக்தி கிடையாது, ஒரு ஆயத்தம் கிடையாது, அசட்டை பண்ணுதல். அப்ப அசட்டை பண்ணுதல் என்பது பயத்துக்கு, மரியாதைக்கு எதிர்மறை. ஒரு அதிகாரி வந்தா குட் மார்னிங் சார் சொல்கிறோம், டீச்சர் வந்தால் good morning madam, good morning miss சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அது மரியாதை செய்வது. மரியாதைக்கு எதிர்மறை பார்த்தா அவர் வந்தா என்ன, நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், அது மரியாதை குறைவாக இருக்கிறது அல்லது அசட்டை பண்ணுதெல்லாம் இருக்கு.
அப்ப இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், என் வாழ்க்கையில ஞானம் வெளிப்பட வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்க்கையில ஞானத்தோடு நான் செயல்பட வேண்டும் என்றால், நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் சரி, நம்முடைய ஆயுசு, அந்த ஆயுசு நாட்களிலே நாம் ஞானத்தோடு வாழ வேண்டும். அல்லேலூயா. நம்மளை பற்றி ஒரு சாட்சியில ஒன்று என்ன இருக்கணும்னா, நாம் ஞானம் உள்ளவர்கள் என்கிற சாட்சி இருக்க வேண்டும். அல்லேலூயா. உலகத்துல அறிவாளிகள்னு பேர் வாங்கலாம், உலகத்துல தந்திரவாளிகள் நிறைய பேர் பேர் வாங்கலாம். ஆனால் ஞானவான்கள் என்கிற சாட்சி நாம் தேவ பிள்ளைகளாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா தேவன் அப்படிதான் அழைக்கிறார். ஞானவான்கள் உலகத்துல மாத்திரம் இல்ல, ஆகாய மண்டலத்தில் இருக்கிற ஒளியை போல அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள். அது எங்க தொடங்குது? கர்த்தருக்கு பயப்படுதலே, கர்த்தரை அசட்டை பண்ணாமல் இருப்பது, கர்த்தருடைய காரியங்களிலே ஜாக்கிரதையாயிருப்பது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் உங்களுக்கு சவாலாக இதை சொல்லுகிறேன். நீங்க பாருங்க, கர்த்தரை அவமதிக்காமல், கர்த்தருடைய காரியங்கள்ல லேசாக இல்லாம, கர்த்தருடைய காரியங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கிறவர்களின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது ஒன்றை பார்க்க முடியும். கர்த்தர் அவங்க வாழ்க்கையில அவர்களை ஞானவான்களாய் வைக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். ஞானத்தின் ஆரம்பம். நாம் ரட்சிக்கப்படும் போது பழைய ஏற்பாட்டில் ஞானம் வேற மாதிரி செயல்பட்டுச்சு, புதிய ஏற்பாட்டில் ஞானம் வேற மாதிரி நமக்கு கொடுக்கப்படுது. எப்படின்னா, நாம் ரட்சிக்கப்படுகிற நேரத்தில் ஆண்டவராகிய Jesus வை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நேரத்தில் நடந்த காரியம் என்னவென்றால், நம்முடைய மனுஷ ஆவியை தேவன் புது சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறார். வசனம் சொல்லுது, கிறிஸ்து விசுவாசத்தின் மூலமாய் நம் உள்ளங்களில் வாசமாய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் தேவன் எந்த மனிதனுக்குள்ளும் வாசம் பண்ணதாக இல்லை. தேவனுடைய ஆவியானவர் மனிதர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலே தங்கி இருந்தார். நல்லா கவனிங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் Jesus நம்முடைய பாவங்களுக்காய் ரத்தம் சிந்தி மரித்ததினாலே, அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவுகிறதுனால அந்த தேவன் நமக்கு உள்ளே வாசம் பண்ண வந்திருக்கிறார்.
ஆமென். தாவீது சொல்ல முடியாததை நீங்களும் நானும் சொல்ல முடியும். இயேசு எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். தேவன் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். தாவீது சொன்ன, பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்து போடாதிரும். ஆவியானவர் தாவீதின் மேல் தங்கியிருந்தார், உள்ள இல்லை. ஆனா உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இயேசு தங்கியிருக்கிறார். தேவன் தங்கியிருக்கிறார். அதனால என்ன? 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் கடைசி வசனம் 31ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நம்ம எல்லாருமே சேர்ந்து வாசிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 1:31.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யார் அவரே என்பது இயேசுவை குறிக்கிறது. ஹல்லேலூயா. இயேசு எனக்குள்ள இருக்கிறார். அவர் எனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஞானமா இருக்கிறார். பாருங்க, மீட்பை தந்தவர், பரிசுத்தத்தை தந்தவர், நீதியை தந்தவர். முதலாவது இங்க சொல்லப்படுகிறது, அவரே எனக்கு ஞானமாய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவரே எனக்கு, நல்லா கவனிங்க, பலனே இல்லாட்டினா கூட ஞானம் ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்றால் அவனால் ஜெயிக்க முடியும். பலன் இருந்து ஞானம் இல்லை என்றால் அவன் தோற்று போவது சந்தர்ப்பம் அதிகமா இருக்கு. உதாரணம் சிம்சோன். சிம்சோன் மேல வல்லமையின் ஆவியானவர் தங்கியிருந்தார். ஆனால் ஞானத்தின் அபிஷேகம் அவனுக்கு இல்லை. ஆகையினால் தொடர்ந்து தவறு செய்தான். அந்த தவறிலேயே அவன் வாழ்க்கை கடைசியில் மனம் திரும்பினா, ஆனா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஞானத்தின் அபிஷேகம் அவனுக்குள் செயல்படவில்லை. அவன் 1000 எதிரிகளை ஒரு கழுதையின் தாடை எலும்பினால் கொல்லுகிற வல்லம் அவனுக்குள்ளார அபிஷேகம் இருந்துச்சு. ஆனால் ஞானத்தின் அபிஷேகம் அவனுக்குள்ளே இல்லை. ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு வசனம் சொல்லுகிறது, இயேசு நமக்கு ஞானமாயிருக்கிறார்.
நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு உங்களுக்கு ஞானமாய் இருக்கிறார். உங்க வலதுகையை உயர்த்தி சொல்லுங்க, இயேசு எனக்கு ஞானமாய் இருக்கிறார். இப்ப வலதுகையை உயர்த்தி, ஆண்டவரே நீர் எனக்கு ஞானமாய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. எனக்குள்ள உங்க ஞானம் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீரே எனக்கு ஞானமா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். இந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? இந்த ஞானம் எப்படி? இயேசுவின் ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? எத்தனை பேர் தெரிஞ்சு கொள்ள விரும்புறீங்க? உங்களுக்குள்ளார இருக்கிற கிறிஸ்து, மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்து, அவருடைய ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? மத்தேயு 12:42. Gospel according to Saint Matthew chapter 12 verse 42. What's the kind of wisdom that Jesus is as he lives in you? வாசிக்க கேட்போம்.
தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
ஒரே ஒரு கம்பேரிசன் தான். ஞானத்தை பொறுத்த மட்டும் இந்த உலகத்தில் இயேசு வருகிறதற்கு முன்பாக மிகப்பெரிய ஞானி ஒரே ஒரு மனிதன் தான், ரெண்டு பேர் கிடையாது. ஞானத்தின் உச்சக்கட்டம் தேவன் ஒரே மனிதனுக்கு தான் கொடுத்தார். அவன் பேர் சாலமோன், தாவீது ராஜாவுடைய மகன். அவனுடைய ஞானத்தை கேட்கறதுக்கு எல்லா தேசங்களிலிருந்தும் வந்தார்கள். அந்த ஞானத்தினுடைய விளைவு எப்படி இருந்துச்சுன்னா, அங்கே தங்கம் அவனுடைய அரசாட்சி காலத்தில் எக்கானமி, பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுன்னா அது அளவில்லாமல் இருந்தது. வெள்ளி அது ஒரு காரியமாகவே எண்ணப்படவில்லை. வெள்ளி ஒரு விஷயமாகவே எண்ணப்படலை. நம்ம ஊரில் இரும்பு கூட ஒரு விஷயமா எண்ணப்படுது. ஸ்டீல் ஒரு டன்னு கட்டடம் கட்டுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆயிரம் ரூபாய்கள் என்று சொல்லி. வெள்ளி ஒரு காரியமாக எண்ணப்படலையா? ஏன்னா அவனுடைய ஞானத்தினுடைய விளைவு. இன்னைக்கு தேவ ஞானத்தோட செயல்பட்டால் நீங்கள் செழிப்பது நிச்சயமாக இருக்கிறது. நீங்க விசுவாசிங்க, உங்களுக்குள்ளே இயேசு இருக்கிறார் என்றால் அந்த இயேசு எப்படிப்பட்டவரா? இங்க வசனம் சொல்லுது, சாலமோனிலும் பெரியவர். ஹல்லேலூயா. சாலமோனிலும் பெரியவர். ஆமென். உயரங்களிலெல்லாம் உயரம், மனிதனுக்கு தெரிந்த உயரம் பூமியிலே இமயமலை.
இமயமலையினுடைய உச்சிதான் பூமியிலெல்லாம் உயரமான இடம். அது மாதிரி பழைய ஏற்பாட்டில் சாலமோன்னு வச்சுங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, இமயமலையை விட ஒரு பெரிய பில்டிங்கை ஒருத்தவங்க கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது இவ்வளோ பெரிய காரியம். சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். இங்கே இருக்கிறார்னு ஆண்டவர் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு நாம் எப்படி சொல்ல முடியும்னா, எனக்குள்ளே சாலமோனிலும் பெரியவர் இருக்கிறார், சாலமோனிலும் பெரியவர் எனக்குள் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, சாலமோனிலும் பெரியவர் உங்களுக்குள்ளார இருந்தா நீங்க ஞானம் உள்ளவர்களா இல்லையா? ஆமென். நாம் ஞானம் உள்ளவர்களா இருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய சுய ஞானத்தில் அல்ல, சாலமோனை விட பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளாரையும் எவ்வளோ ஞானம் இருக்குன்றத ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பாருங்க. சாலமோனின் ஞானத்தின் மகிமை மிகப்பெரிய மகிமை. அநேக தேசங்கள்ல இருந்து அவன் ஞானத்தை கேட்க வந்தாங்க. சாலமோனின் தேவனை சேபாவின் ராஜஸ்திரி மகிமைப்படுத்தினார். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஞானம், கிறிஸ்து உங்களுக்குள்ள ஞானமா இருக்கிறதுனால, அந்த ஞானம் பெரிய ஞானமா இருக்கிறதுனால உங்களை பார்க்கிறவங்க அந்த ஞானத்தின் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். நம்ம அதை விசுவாசிக்கணும். இப்ப தைரியமா சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற தேவ ஞானத்தை அநேகர் காண போகிறார்கள். ஹல்லேலூயா.
இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்டிருக்கிறோம். ஞானம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருக்குறோம். அந்த ஞானம் நம்ம வாழ்க்கையில் பெற்று அதனுடைய பலனை நம்ம அனுபவிக்கணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு பார்த்த இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் வைத்து நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையினால் உள்ளத்தை நிரப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய தீர்மானங்களில் வழிநடத்த உங்களுக்கு இடம் கொடுங்க, அவருக்கு இடம் கொடுங்க.
ஞானத்தை தேவன் அபரிவிதமாய் தருவார். படிப்பில், வாழ்க்கையில், குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்க தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நாளில் யாரெல்லாம் எனக்கு ஞானம் வேணும் ஆண்டவரே என்று கேட்கிறார்களோ, உம்முடைய ஞானம் அவர்களுக்குள் இறங்கட்டும், வாழ்க்கையின் காரியங்களில் வெளிப்படட்டும். ஞானத்தை தாரும், சமயோகித ஞானத்தை தாரும் ஆண்டவரே. பிரச்சனைகளை தீர்க்க ஞானத்தை தாரும் ஆண்டவரே. ஞானமுள்ள பிள்ளைகளாய் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் விசேஷமாய் ஞானம் தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.